சுவிஸை பிறப்பிடமாகவும் லண்டனை வசிப்பிடமாகவும் கொண்ட மதூஷன் தவயோகநாதன் அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி வியாழக்கிழமையன்று அகால மரணமடைந்தார். அன்னார் காலம் சென்ற நடராசா கந்தரோடை ஆசைமணி முலாய் தம்பதிகளின் செல்லதுரை அண்ணம்மா கந்தரோடை தம்பதிகளின் அன்பு பேரனும், தவயோகநாதன் ரகு சுதாராணி தம்பதிகளின் அன்பு மகனும், தனுஷிஜா கார்த்தியா ஆகியோரின் அன்பு சகோதரரும், நவநீதன் காலம் சென்ற குஞ்சு ரதி கோலண்ட் ஆகியோரின் அன்பு பெறாமகனும், சிவராஜசிங்கம் கந்தரோடை சட்குணசிங்கம் கந்தரோடை காலம் சென்ற ரவீந்திர ராணி கந்தரோடை ஸ்ரீராயசிங்கம் லண்டன் ஜெயராயசிங்கம் சுவிஸ் காலம் சென்ற நிர்மலராணி ஜெகதாசன் டென்மார்க் ஆகியோரின் அன்பு மருமகனும் ஆவார். அன்னாரின் இறுதிக்கிரியை பற்றிய விவரம் பின்னர் அறியத்தரப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு தந்தை ரகு 00447 828 115 279. சகோதரி தனுசிஜா 00447 825 266 714. மாமா ஸ்ரீ 00447 930 446 013. மாமா ராசன் 00452 876 561 7. மாமா ஜெயா 00417 882 280 00. சித்தப்பா சந்தி 00447 966 369 099. மாமா வேவி 0778 04 84 14. மாமா வாவா 0773 253 062. பெரியப்பா நவம் 0776 783 941. அத்தை ரதி 00316 336 847 93.
சித்தப்பா சுதர்ஷன் 00447 474 0392 73. சுவிஸை பிறப்பிடமாகவும் லண்டனை வசிப்பிடமாகவும் கொண்ட மதுஷன் தவயோகநாதன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.